திரு ரஞ்சித் குமார், உங்களுடைய கருத்தை வைங்க. நம்முடைய ஆளுமைகளோட கருத்து. ரஞ்சித், நீங்க சொல்லுங்க.
நிச்சயமா. அதாவது நமக்கு முன்னாடி பேசின 3 பெரியவங்க சொல்லிட்டாங்க, தெளிவா சொல்லிட்டாங்க. நடந்தது என்னென்ன சூழல்கள், யாரோட தவறுகள் எல்லாமே தெளிவாகவே சொல்லிட்டாங்க. இப்ப இதுல இருந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து இதுல பொறுப்பெடுத்த மாதிரியே தெரியல. வாய்ஸ் விட விட்டுருக்கிறார், நாங்க பொறுப்பேற்பேன், நடவடிக்கை எடுப்பேங்கிறாரு. ஆனா நேர்ல கூட போய் பார்க்க முடியல. இப்ப இந்த ஐஎம்டி கூட்டத்துக்காக ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போனாரு, எல்லா கூட்டத்துக்கும் கலந்துக்கிட்டாரு, பல இதுக்கு இன்ப சுற்றுலாலாம் போனாரு. ஆனா பாக்குறோம் தமிழ்நாட்டுல நடக்கிற முக்கியமான சம்பவங்களுக்கு அவர் நேர்ல சென்று அதை ஆறுதல் சொல்ல கூட இல்லை. அவரோட கையாலாகாத தன்மையாலதான் இந்த இது நடந்திருக்கு. இது இந்த ஆட்சியில முதல் முறை நடக்குது அப்படின்னா கூட அடுத்த முறை இது நடக்காம அவங்க தடுக்கணும். இப்ப அவங்க பொறுப்பேற்றுக்கிட்டு அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா நம்ம வரவேற்கலாம். இப்ப கடந்த முறையும் இது நடந்து கள்ளச்சாராயத்தால பல பேர் இறந்ததுக்கு அப்புறம் அதற்கு ஒரு புது பேர் வேற. இப்ப இந்த பேர் சூட்டும் விழாதான் அந்த திமுக ஆட்சி இந்த ஆட்சியில வந்து நடக்கிறது எல்லாமே புதுசு புதுசா பேர்களை கண்டுபிடிக்கிறாங்க. இத்தனை ஆண்டு காலம் இவர்கள் ஆட்சியில இருந்தாலுமே கூட இந்த ஆட்சியில வந்து புதுசு புதுசா பேர்கள் சூட்டு விழா அப்படின்னு நடத்துறாங்க. அந்த மாதிரி இந்த கள்ளச்சாராயத்தை விஷச்சாராயம் அப்படிங்கிறத வெற்றிகரமா வச்சுட்டாங்க. ஆனா அதை இவர்களால ஒழிக்கவே முடியல அப்படிங்கிறத நம்ம நிதர்சனமா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல என்னன்னா இன்னும் மாவட்ட அந்த நிர்வாகம் ஆட்சி எந்த அளவுக்கு எந்த அவலத்துல இருக்குன்னா, இப்ப நமக்கு முன்னாடி பேசுனவங்களே சொல்லிட்டாங்க, ஏற்கனவே ஒருத்தர் பாதிக்கப்பட்டும் அதை மறைக்கிறதுக்காக அந்த மூடி மறைக்க அதிகாரிகள் மட்டத்துல அவர்கள் சொன்ன பொய்யின் காரணமாக இன்னும் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்ப இது மிகப்பெரிய ஒரு அந்த உயிர்களுக்கு நேரடியா பொறுப்பு அவர்கள் தான். இப்ப கள்ளச்சாராயம் காய்ச்சறத இவர்களால் தடுக்க முடியல, கையாளாகாத தன்மைங்கிறதையும் தாண்டி இவர்கள் வந்து அதை மறைக்க முயற்சி பண்ணி அந்த மெத்தன போக்கால அதுக்கப்புறம் அவர்கள் வந்து நடவடிக்கை தீவிரமா எடுத்திருக்கணும். சரி, இதை மூடி மறைச்சாங்க, இவர்கள் வந்து சொல்ல விரும்பல, பத்திரிகைகளிலும் பல பத்திரிகையில வரவிடாம தடுத்து இவர்கள் மூடி மறைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நடவடிக்கையாக எடுத்திருந்தா அதுக்கப்புறம் வந்த உயிர்கள் உயிர் சேதத்தையாவது தடுத்திருக்கலாம். அந்த சாவுக்கு வந்து அந்த சாவுக்காக வந்த இடத்துல பல பேர் குடிச்சுதான் இன்னும் உயிர் சேதம் அதிகமா இருக்குது அப்படிங்கிறத பாக்குறோம். அவ்வளவு பெரிய மோசமான சூழலுக்கு தள்ளி இருக்கிறாங்க. இதுக்கு யார் இப்ப இந்த 10 லட்சம் கொடுத்து உடனே இந்த பிரச்சனையை முடிக்கணும் அப்படின்னு இதை ஒரு முடிச்சிட்டாங்க. இது வரைக்கும் பார்த்தோம், ஒரு விபத்துலயோ இல்ல அரசோட நிர்வாக சீர்கேடுல நடக்கிற எத்தனை பேருக்கு வந்து இவ்வளவு இழப்பீடு கிடைச்சிருக்குன்னா நிச்சயமா இல்லை. ஒரு பேருந்து விபத்து நடக்குது, அதுல எத்தனை பேருக்கு எவ்வளவு நிதி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா இவ்வளவு கொடுத்தது இல்லை. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா உடனே 10 லட்சம். இது போன முறையே ட்ரெண்ட் ஆனது ஒரு மீம்ஸ். கடன் நெருக்கடியா இந்த kallasarayam குடிச்சு செத்தா 10 லட்சம் வீட்டுக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி இது அதே திரும்பவும் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ இது மிகப்பெரிய ஒரு அவல நிலைக்கு போயிட்டு இருக்கு. டாஸ்மாக், குறிப்பா டாஸ்மாக்ல பார்த்தோம்னா இந்த ஒரு பக்கம் கள்ளச்சாராயமும் காட்டாரா போய்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தோம்னா டாஸ்மாக்லயும் வந்து விற்பனை கூடிக்கிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட இந்த வருடம் வந்து 1800 கோடி ரூபா வந்து போன வருடத்தை விட அதிகமா வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 48,000 கோடி ரூபாய்க்கு வந்து வருமானம் ஈட்டி இருக்கிற அப்படின்னு ஒரு பக்கம் வந்து இவர்கள் வந்து பெருமையும் பெற்றுக்கிறாங்க. இந்த மது விலக்கு துறைன்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு அதை மதுவை வந்து ஊக்குவிக்கிற துறையா தான் இருக்குது. டாஸ்மாக்ல இருக்கிறதையாவது பண்ணாலும் பரவாயில்ல, கள்ளச்சாராயத்தையும் ஊக்குவிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதுலயும் டார்கெட் வச்சிருப்பாங்க போல. இந்த கஞ்சா வேட்டை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சுத்துனாங்க. ஆனா பார்த்தா அந்த கஞ்சா விற்கிற அந்த இது ட்ரக்ஸ் விற்கிற ஆளையே கூட வச்சுக்கிட்டு கட்சியில முக்கியமான பொறுப்பு கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி இப்ப இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு அது மொத்த கான்ட்ராக்டையும் இவர்களே குத்தகை எடுத்துட்டாங்க போல. திமுகவினரே மொத்தமா குத்தகை எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. அது இந்த தேர்தல் முடிச்சதுக்கு அப்புறம் 40 தொகுதியிலும் ஜெயிச்சதுக்கு அப்புறம் கேட்க ஆள் இல்ல, கேட்பாரற்று என்ன வேணா செய்யலாம், ஏற்கனவே கள்ளச்சாராய மரணங்கள் நடந்தும் இந்த சாதிக் ஒரு மாட்டியுமே கூட இவ்வளவு பெரிய சென்சேஷன் ஆகியுமே கூட மிகப்பெரிய ஒரு சர்வதேச செய்தி ஆகியுமே கூட இவர்களுக்கு வந்து அந்த எப்படி 40 சீட்டை வந்து வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிற அந்த மெத்தன போக்கு தான்.
கண்டிப்பா.
யாருமே எதிர்க்க ஆள் இல்லை, பணத்தை கொடுத்து ஓட்டை வாங்கி மீண்டும் ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படிங்கிற அந்த ஒரு அந்த அந்த எண்ணம் தான் வந்து பத்திரிகைகளையும் இவர்கள் வந்து மிரட்டி உருட்டி வச்சிருக்கிறாங்க. இப்ப இந்த கள்ளச்சாராயம் விற்கிறவர்களை யார் மேலேயுமே இவர்களால் நடவடிக்கை எடுக்க முடியல.
சரி,
இப்ப நம்ம அண்ணன் சொன்னார் எத்தனை குண்டாஸ் வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னு, அவர்களெல்லாம் இது வரைக்கும் கைது செய்யவே இல்லை.
பேசுவோம்.
ஒரு விவசாயி போராடினா பக்கத்து மாவட்டத்துல இருந்து இன்னொரு மாவட்டத்துல வந்து போராடினா உடனே வந்து குண்டாஸ் போட்டு அவரை சிறையில் அடைச்சு அந்த குண்டாசை உடைக்காம இருக்கிறதுக்கு பல வேலைகளை செய்யறாங்க.
ரைட்,
ஒரு யூடியூப்லயோ இல்ல ஒரு பத்திரிகையிலயோ கருத்து இவர்கள் ஆட்சிக்கு எதிரான ஒரு கருத்தை சொன்னோம்னா பொய் கேஸ் போடுறது, குண்டாசை போடுறது, தொடர்ந்து வந்து அவர் வெளியவே வர விட பல பேரை வந்து முடக்கி வைக்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுல எல்லாம் கவனம் செலுத்துறாங்க.
கண்டிப்பா பேசுவோம்.
இவர்களுக்கு எதிராக ஒரு குரல் கொடுத்தா அந்த குரலை வந்து இவர்கள் கேட்க கூட செவிமடுக்க கூட அவர்களுக்கு நேரம் இல்லை. அவர்கள் எப்படி முடக்கலான்னு ஒட்டுமொத்த காவல்துறையும் ஏவி விடுறதை விட்டுட்டு இந்த மாதிரி சமூக விரோதிகளை பிடிக்கிறதுல கொஞ்சம் கவனம் செலுத்தினா உண்மையிலுமே இந்த பெரிய பாதிப்புகளை தடுத்திருக்கலாம்.
கண்டிப்பாக, நிச்சயமாக நிச்சயமாக
நிச்சயமா நம்ம ஏதாவது இந்த அரசு வந்து போன அரசு நடந்துச்சு, கடந்த காலங்கள்ல நடந்துச்சுன்னு பேசிட்டு இருக்கு. ஆனா இவர்கள் ஆட்சி காலத்துல இது இரண்டாவது முறை அப்படிங்கிறத கவனிக்க தவறுறாங்க. அப்ப ரொம்ப மெத்தனமா இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சொல்றது என்னன்னா, இப்ப சமூக விரோதிகள் இருக்கதான் செய்வாங்க, அவர்களை தடுக்கிறதுக்கு தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கலாம். ஆனா சமூக விரோதிகள் கூடாரமா திமுக மாறி இருக்குது. அவர்களை வந்து காப்பாத்தி அவர்களை அரவணைத்து அது அவர்களோட ஒரு வியாபாரமா பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அப்ப அரசாங்கம் வந்து ஒரு பெரிய பெரிய தொழில் நிறுவனங்களோட சேர்ந்து ஒப்பந்தங்களை போட்டு இங்க வேலை வாய்ப்புகளை கொடுத்து வருமானத்தை ஈட்டுறதை பண்ணுவாங்க. ஆனா திமுக அரசு போதைப் பொருள் விற்கிறவங்களோடையும் கள்ளச்சாராயம் விற்கிறவங்களோடையும் தான் ஒப்பந்தம் போட்டு அவர்களுக்கு வந்து எந்த ஒரு வழக்குகளும் இல்லாம சுதந்திரமா நடமாட விட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். போதைப் பொருள் கூட ரொம்ப நெருக்கடியான விஷயம், கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா கள்ளச்சாராயம் போன்றதெல்லாம் வந்து ஊருக்குள்ள காய்ச்சறாங்க அப்படின்னா அது தெரியாம இருக்க போறதில்லை. இப்ப நம்ம சொன்ன மாதிரி மெத்தனால் கடத்துறாங்க அப்படின்னா அது எப்படியோ ஒரு பார்டரை தாண்டி வரும்பொழுது சில சில பல இதை வச்சு கடத்திட்டு வந்துடுறாங்க. ஆனா நீங்க ஒரு ஊர்ல வந்து அதை நீங்க சொன்ன மாதிரி ஊழல் போட்டு அதை செய்ய மிகப்பெரிய ஒரு நீண்ட நெடிய ஒரு ப்ராசஸ். அதை செய்யும் பொழுது ஊர்ல தெரியாம இருக்க போறதில்லை. அப்ப அதிகாரிகளுமே கூட இதை தடுக்க முடியும். ஆனாலும் அவர்கள் தடுக்க முடியாத அளவுக்கு கைகள் கட்டப்பட்டிருக்கு. ஏன்னா மேல இடத்துல இருந்து அந்த உத்தரவு வந்திருக்கு. எம்எல்ஏக்களும் அமைச்சர்களுமே அதுக்கு வந்து பக்கபலமா இருக்கிறாங்க. கட்சியோட நிர்வாகிகளே வந்து தலைமை தாங்கி நடத்தி கொடுக்கறனால எந்த வழக்குகளுமே பதிவாகாமலும் கண் துடைப்புக்காக ஒரு சில வழக்குகளை போட்டுட்டு இப்ப நம்ம பார்த்தோம். மாவட்ட நிர்வாகமே வந்து என்னங்குது, இது வந்து கள்ளச்சாராயத்தால சாவல அப்படின்னு ஒரு அபண்டமான ஒரு பொய்யை சொல்லி இன்னும் பல பேர் உயிர்களை பறிச்சிருக்காங்க.
கண்டிப்பாக
அந்த மாதிரி இந்த பொறுப்பேற்றுக்க தவறுறதும் இவர்களை பொறுப்பேற்றுக்க தவறுறதுன்னு இல்லை, இவர்கள் தான் அதை வந்து முன்னின்று நடத்துறாங்க அப்படிங்கிறது தான் பிரச்சனை. சோ இதை வந்து இதுலயே மக்களோட உயிரை பறித்து பணத்தை சம்பாதிக்காம மக்களோட நல்லதுக்காக ஏதாவது செய்யுமான்னு பார்ப்போம் இந்த அரசு.
நிச்சயமாக நிச்சயமாக கண்டிப்பாக எடுத்துக்கொள்கிறேன் ரஞ்சித்.